அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். மறுமை நாள் நெருங்கும் போது மக்கள் தொழுகையை ஒரு சடங்காகவே செய்து வருவார்கள். நியாயம் மறைந்து அநியாயம் அதிகரித்துவிடும். அதிகாரிகள் கெட்டவர்களாகவே இருப்பார்கள். விபச்சாரம் பகிரங்கமாகவும் பெருமையாகவும் ஆகிவிடும். வட்டி எடுத்தல், கொடுத்தல், உண்ணுதல் மலிந்துவிடும். கற்ப தடைகள் பல வழிகளில் அனுஷ்டிக்கப்படும். மது அருந்துதல், தயாரித்தல், விற்றல் அதிகரித்துவிடும். ஜமாஅத்துடன் தொழ சோம்பல் பட்டு போவார்கள். பள்ளிகளை அலங்கரித்து ஆடம்பர மிம்பர் மிஹ்ராபுகள் கட்டுவார்கள். ஆண் பெண் இருபாலாரும் சமம் என்ற வாதம் கிளம்பிவிடும். லஞ்சம் கொடுப்பதும் எடுப்பதும் மலிந்துவிடும். பெண்கள் பகிரங்க மேடைகளில் பிரச்சாரம் செய்வார்கள். மார்க்கத்தை பற்றிய கவலை மக்களிடம் இருக்காது. மக்கள் மனதில் கசப்பை மறைத்து கொண்டு நாவினால் இனிப்பாக பேசுவார்கள். மக்கள் தோற்றத்தில் ஆடுகள் போலவும் குணத்தில் ஓநாய்கள் போன்றும் இருப்பார்கள். ஆண் பெண் மாறுவேடம் போடுவார்கள். உலக ஆதாயத்துக்காக உலமாக்கள் மார்க்கத்தை விற்பார்கள். கொலை, கொள்ளை, சூது மலிந்துவிடும். குர்ஆனை அழகுபடுத்துவார்கள். ஓதவோ அதன்படி நடக்கவோ மாட்டார்கள். வாக்குகள் சத்தியங்கள் நிறைவேற்றப்பட மாட்டாது. ஆடலும் பாடலும் மலிந்துவிடும்.